ஹே நில்லடி, இப்போ எங்க இவ்வளோ வேகமா போற?
வீடுடி, நான் வீட்டுக்கு போகிறேன். என்னால் இங்கே இருக்க முடியாது.
எந்த அப்படி சொல்ற? உனக்கு என்னாச்சுடா?
அவ்வளோதான், நம்மளோட சந்தோஷம் எல்லாம் முடிஞ்சுது.
இப்போ என்ன உனக்கு? வா, நம்ம இடத்துல போய் உட்காந்து பேசலாம்.
இல்லை, நான் வரல. எனக்கு அங்கே போக தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஹேய், ஏண்டா இப்படி சொல்ற? இது தாண்டா நம்மளோட கடைசி நாள். இன்னைக்கு விட்டா இதுக்கப்புறம் நம்ம இங்கே வர முடியுமான்னு கூட தெரியல. ப்ளீஸ் இந்து, எனக்காக வா. இந்து, இந்து இங்கே கொஞ்சம் பாரு. நீ சோகமாக இருக்கிறதுனால இப்போ எதுவுமே மாற போகிறது கிடையாது. இது நம்மளுடைய லாஸ்ட் டே. இதை நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும். அதை விட்டுட்டு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கிறியே, இதெல்லாம் உனக்கு நியாயமா இருக்கா?
என் கஷ்டம் எனக்கு.
அப்படி என்னடி உனக்கு என்னை விட பெரிய கஷ்டம்?
இல்லடி, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறோம், ஆனால் நம்மளை ஏன் வேலைக்கே அனுப்ப மாட்றாங்க?
ஹே, நீ வேலைக்கு போய் தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதனால தான் உன்னை அனுப்ப மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
வேலைக்கு அனுப்பலைனா கூட பரவாயில்ல, ஆனால் படித்து முடிச்சிட்டோன்னு தெரிஞ்சதுன்னா உடனே கல்யாண பேச்சு ஆரம்பிச்சிருவாங்க. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
ஓஹோ, அதுக்காக தான் மேடம் இப்போ ரொம்ப கவலைப்படுறீங்களா? அப்போ ஃப்ரெண்ட்ஸை விட்டு போகிறோம், இந்த காலேஜை விட்டு போகிறோன்றதெல்லாம் உனக்கு இல்லை அதானே?
ஏய், என்னடி இப்படி சொல்கிற? எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் நீ தான்.
ஹே, என்னடா என்னை விட்டுட்ட?
இவ ஒருத்தி அடிச்சி சரியா பேசு. என்னடா வென்னடான்னு.
ஏ, உன்னை வெறுப்பத்தை தண்டி அப்படி பேசிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். அப்பவாது நீ நார்மல் ஆகுறியான்னு பார்த்தேன், வேற என்ன? சரி சரி, நீ நார்மல் ஆயிட்டல, அது போதும். நீங்கள் ஜோடி புறாக்கள், நீங்கள் குசு குசு குசுன்னு பேசிகிட்டே இருப்பீங்க. நான் போய் கேன்டீனில் ஒரு சமோசாவை போட்டு வரேன்.
இவ ஒருத்தி இந்த காலேஜே இடிஞ்சு விழுந்தாலும் நான் போய் ஒரு சமோசா சாப்பிட்டு வரேன்னு சொல்லுவா.
இந்து, நீ ரொம்ப யோசிக்கிற. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் நடக்க தான் போகுது.
ஏய், அது எனக்கும் தெரியும். ஆனால் படித்து முடிச்சதுமே ஏன் கல்யாணம் பண்ணணும்? ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் நாலு பேரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்ம லைஃபையும் நம்ம நல்லபடியாக பார்த்துக்க முடியும். இதெல்லாம் இவங்க யோசிக்கவே மாட்றாங்க. பொண்ணுங்கனாலே பிறக்கணும், படிக்கணும், அப்புறம் அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தை பார்த்துக்கணும். நமக்குன்னு எந்த ஆசையும் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பேசாம நான் எங்கேயாவது ஓடி போயிட்டா?
ஏய் லூசானி, என்ன சொல்ற? தேவையில்லாத வேலையெல்லாம் எதையாவது செஞ்சு நீயே போய் எதுலையாவது மாட்டிக்காத.
என்னடி ரொம்ப பயமுறுத்துற?
ஆமாம், பொண்ணுங்களுக்கெல்லாம் இப்போ வீட்டில் இருக்கும்போதே பிரச்சனை வருது. நீ வேற அப்பா அம்மாவை விட்டுட்டு போய் வெளியே போனேன்னா அங்கே உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்து உனக்கு ஏதாவது ஆயிட்டா அப்புறம் என்னால் தாங்கிக்கவே முடியாதுடி.
அப்போ நீ என் கூட வந்துரு. நியாயமாக நீ தான் ஓடி போகணும். நான் ஓடி போகிறேன்ற, நீ வேண்டான்ற, என்னடி உன் நியாயம்?
ஐயோ, வீட்டை விட்டு வெளியே போகிறதா என்னாலலாம் அதை கனவுல கூட நினைக்க முடியாது.
அப்புறம் என்ன, உங்கள் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறியா?
அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்நேரம் எங்கள் அத்தை வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை நினைச்சாதான் தலையே சுத்துது.
சுத்துதில்ல, அப்போ இப்போவே வா, என் கூட வந்துரு.
ஏய் சும்மாடி லூசு, சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்கிறேன்னு பார்த்தாக்கா அதையும் உண்மையாக்கிடுவ போல இருக்கே. நீ எங்கேயாவது போன நானே உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன், இங்கே தான் போயிருக்கா இந்துன்ட்டு.
அப்போ நான் என்ன தண்டி பண்ணுறது? உடனே கல்யாணம் பண்ணிக்க சொன்னால் என்னால் முடியாது. நான் என்ன பண்ணுறது?
ஏய், என்கிட்ட ஒரு பிளான் இருக்குடி. அதை சொன்னாலே போதும், வீட்டில் இருக்கவங்கலாம் பயந்துடுவாங்க.
அப்படியா? என்னடி அது?
ஏய், நீ ஐநார் துணை சீரியல் பார்க்குறல்ல,
ம் பாப்பனே.
அவ்வளோதான். அதில் வர நிலா மாதிரி நீங்கள் எனக்கு பிடிக்காத செஞ்சா நான் எங்கேயாவது போயிடுவேன்னு அப்பா கிட்ட சொல்லு.
யாரடி இவ பிளான் எல்லாம் போய் அப்பா கிட்ட சொல்லுன்ற?
ஹே, உன்னை யார் இப்போ போய் நேராக அப்பா கிட்ட சொல்ல சொன்னா? நீ முதல்ல உங்கள் அம்மா கிட்ட சொல்லு. உங்கள் அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. அப்படி இல்லடி, அம்மாக்குன்னு சில பவர்ஸ் இருக்குது. அதை எப்போ எப்படி யூஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம அம்மா கிட்ட தான் சத்தமாக பேச முடியும், முடியாதுன்னு சொல்ல முடியும். அப்பா கிட்ட சொல்ல முடியுமா? அது ஏனே தெரியல. என்ன பண்ணுறது? அப்பா மேலே அவ்வளோ பாசத்தை வச்சுட்டோம், அதுக்காக நம்ம அந்த கஷ்டத்தை ஏற்றுக்க முடியுமா? என் அத்தை பையனெல்லாம் நினச்சா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், எங்கள் அம்மா கிட்ட போய் ஐயனார் துணை சீரியலை பற்றி சொன்னேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக அவங்க பயப்படுவாங்க. அப்பா கிட்ட இதை பற்றி பேசுவாங்க. அம்மாங்கெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனாலே அப்பா கிட்ட கேட்க மாட்டாங்க, பயப்படுவாங்க. அதே தான் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், எவ்வளோ பேர் வந்தாலும் எதிர்த்து பேசுவாங்க.
இதெல்லாம் சொன்னால் நடக்குமா? கேட்பாங்களா? எனக்கு ஒன்றும் புரியல.
புரியும்டி, கண்டிப்பாக புரியும். அந்த காலத்து அப்பா அம்மாவுக்கு தான் பொண்ணுங்க பேச்ச கேட்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் அப்பா எவ்வளோ நல்லவர், உனக்காக எவ்வளோ செஞ்சிருக்காரு. அதனால நீ சொல்லு, அவர் கண்டிப்பாக கேட்பார், உனக்கான டைமை கொடுப்பாரு. அதை விட்டுட்டு ஓடி போகிறேன் அது இதுன்னுட்டு தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருக்காத.
அப்போ ஏதோ சொல்கிற. சரி பார்ப்போம்.
சரி வா, நம்மளும் போய் சமோசாவை சாப்பிட்டு இந்த லாஸ்ட் டேவை ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இந்த மரத்தடியை இதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது. ஏண்டி இந்த மரத்தில் நம்ம பேரை கிறுக்கி வச்சுட்டு போலாமா?
அடியே கிறுக்கி, பேரை கிறுக்கி வைக்க போறாளாம். கிறுக்கி வச்சுட்டா மட்டும் உனக்கு இந்த இடத்த எழுதி கொடுத்துருவாங்களா? வாடி வாய் முடிக்கிட்டு.
எங்கடி பிரியாவை காணோம்? இங்கே தானே வந்தா?
அதோ அங்கே இருக்க பாரு. பிரியா, பிரியா, ஏ ஐசு இந்தோ, நீங்க என்ன சமோசா சாப்பிட வந்தீங்களா? இங்க வாங்க.
ஏய் நீ இங்கே வாடி,
நிம்மதியா சாப்பிட விட மாட்டாளுங்க. இதோ வரேன் இருடி.
நம்ம இங்கே உட்காந்துக்கலாம்டி.
ம் சரி, இங்கே இருக்கலாம், இங்கே தான் யாரும் இல்லை. ஏய் என்னங்கடி, உங்களுக்கு சமோசா சொல்லவா? அதுக்கு தான் இங்கே வந்தோம். கடைசி நாளாச்சே, கேன்டீன் சமோசாவை சாப்பிட்டு போலாம் தான் வந்தோம். உனக்கு ரெண்டு, இந்துக்கு ரெண்டு சொல்லிடவா?
அம்மா தாயே, எனக்கு ஒன்று போதும்.
எனக்கும் ஒன்று போதும்டி. அரைச்சி ஒரு சமோசா சாப்பிட்றதுக்காகவா இவ்வளோ தூரம் வந்தீங்க? அதுக்கு நானே வாங்கிட்டு வந்திருப்பேன்ல அங்கே. சரி நீ போய் வாங்கிட்டு வா. ரெண்டு சமோசா கொடுங்கன்னு போய் கேட்கறதுல எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. உங்களுக்காக நானும் ரெண்டு சாப்பிட்றேன்.
அப்புறம் என்னடி, உன் பிராணநாதன் எப்படி இருக்காரு? என்னதான் சொல்கிறாரு? கனவுல மட்டும்தான் வருவாராம்மா, நேரில் வரமாட்டாரா?
ஆமாண்டி, அவர் கனவுல மட்டும்தான் வராரு. முகத்தை எதுவும் முழுசாக காட்டலான்னா அதுவும் இல்லை. நான் எப்படி தான் அவர் கண்டுபிடிக்க போறேனோ தெரியல எனக்கு.
ஏய் அது உன் இமேஜினேஷன் நினைக்கிறேன் நான். அப்படி ஒரு ஆள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஏய் இன்னொரு தடவை அப்படி சொல்லாதடி. கண்டிப்பாக என்னுடைய பிராணநாதன் எங்கேயோ எனக்காக இருக்காரு. சமோசா இல்லையேண்டி, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏய் பிரியா வர அமைதியா இருடி, இதை பற்றி எதுவும் பேசாதடி ப்ளீஸ் டி.
ம் சரி சரி,
ஏ அதுக்குள்ள சமோசா காலி ஆயிடுச்சுடி. லாஸ்ட் நாளுன்னு எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க.
பரவாயில்ல, ஏதோ ஒன்று கேன்டீனை கடைசியாக பார்க்கலான்னு வந்தோம், ஏதோ ஒன்று கிடச்சிது, அதே போதும்.
ம் சாப்பிடுங்க. சரிடி, நான் இப்போ கிளம்புறேன்.
ம் சரி, பத்திரமா போயிட்டு வா. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
ம் கண்டிப்பா.
இதுக்கப்புறம் ஃபோன் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கனெக்ஷன். பசங்களை மாதிரி அப்பப்போ வெளியே போய் பார்த்துக்க முடியும்.
சரி சரி, நீ வீட்டுக்கு போயிட்டு உன் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணு. உன் பிளான் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் நான் என் வீட்டில் அதை சொல்லணும்.
அதை நினைச்சாதான் வயிற்ற கலக்குது. சரிடி, பாய்.
அக்கா அக்கா, இந்த வாட்டி நான் விளையாடுட்டா?
ஹே போடி, நானே ஒரே ஒரு ஆட்டம் தான் விளையாண்டேன், அதுக்குள்ள வந்துட்டேன்.
அதான் நீ விளையாடிட்டல்ல, இப்ப நானு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, வாங்க சாபுத்திரி போட்டு பார்க்கலாம்.
ஆ சரிக்கா.
ஆ சரிக்கா.
சாபுத்ரி. ஆ பிரகதி, நீ அவுட்டு. இப்போ நான் தேஜு கூட தான் விளையாட போகிறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ், நான் இன்னொரு வாட்டி நான் ஒழுங்காவே பண்ணல.
ம் சரி, போனா போகுது உனக்காக. சாபுத்ரி. இந்த தடவை நீ தான் அவுட்டு பிரகதி.
இல்ல, நீங்க எதை பண்றீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க.
ஏ லூசு, இதில் என்ன பண்ணுறதுக்கு இருக்கு? நீ தான் ரெண்டு வாட்டி அவுட் ஆன.
இல்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன எதை ஏமாத்துறீங்க. இருங்க, நான் எங்க அம்மாட்ட போய் சொல்றேன்.
ஆ போய் சொல்லு, நானும் ஆன்ட்டி கிட்ட சொல்லுவேன் நீ ரெண்டு வாட்டி ஏமாத்தனேன்னு.
அம்மா.
பிரகதி, இப்போ எதுக்கு அழுவுற? வாய் மூடு வாய் மூடு, அப்புறம் நான் உன் கூட எப்பயுமே விளையாட மாட்டேன்.
என் கூட விளையாட மாட்டேன் சொல்றாங்க.
ஐயோ, இவ வேற கத்துறாளே. சரி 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 சரி, விளையாடலாம், வா வா வா, உன் கூட விளையாடுறேன் வா.
அக்கா, அப்ப என் கூட விளையாட மாட்டீங்களா?
ஐயே, இது என்ன வம்ப போச்சு, ரெண்டும் இப்படி அழுதுட்டு இருக்குங்க. இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நான் அப்புறம் எப்பயுமே விளையாட வர மாட்டேன்.
நான் அழமாட்டேன் அழமாட்டேன்.
நானும் அழமாட்டேன்.
அப்போனா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, இல்லைன்னா நான் வீட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
ஆ சரி சரி, ஃபர்ஸ்ட் நீங்க தேஜு கூடயே விளையாடுங்க.
அதை தான் அவளும் கேட்டா. ஐயோ, நீங்கள் இருக்கீங்களே எப்பா, இதுக்கு தான் சின்ன பசங்க சவகாசமே இருக்கக்கூடாது. சரி வா தேஜு, வா, எடுத்துட்டு வா பேட்டை. ஆ ஐசே, என்ன இவ்வளோ லேட்டாக வர? அம்மா உன்னை கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஏ அக்கான்னு கூப்பிடு.
அது என்னவோ தெரியல, உன்னை அக்கான்னு கூப்பிட நேச்சுரலாகவே வரல.
ஏ வீட்டில் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் வெளியில இருக்கும்போது மரியாதை கொடுக்கணும்னு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல.
வீட்டில் தான் இருக்கோம், இப்போ என்ன காட்டிலையா இருக்கோம்?
ஏய் சின்ன பசங்க முன்னாடி இப்படி எல்லாம் பேசாத.
அப்படி தான் பேசுவேன், என்ன பண்ணுவேன்?
இரு, உன் அம்மா கிட்டே சொல்லி விட்றேன்.
போ போ, ஏற்கனவே உன் மேலே அம்மா கோவமாக தான் இருக்காங்க.
ஏன் மேல கோவமா இருக்காங்களா? நான் என்ன பண்ணேன்?
மத்தியானம் எக்ஸாம் முடிஞ்சது, இவ்வளோ நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ஏய் இன்னைக்கு லாஸ்ட் டே தானே, என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கொஞ்சம் பேசிட்டு வந்தேன், அது உனக்கு பொறுக்கலையா?
உனக்கு ஹாஃப் டே தானே காலேஜ், அதனால உனக்கும் சேர்த்து தான் சாப்பாடு வடிச்சாங்க. நீ சாப்பிட வரலன்னு உன் மேலே கோவமாக இருக்காங்க.
எனக்கு ஹாஃப் டேன்னு நீ சொன்னியா?
ஆமாம் சொன்னேன்.
ஏன்டி இப்படி இருக்க? நான் அம்மா கிட்ட ஃபுல் டேன்னு தான் சொல்லிட்டு போனேன், உன்னோட தான். ஐயோ என்ன பண்ணி வச்சிருக்கானே தெரியலையே. ஆ நல்ல வேலை தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே நைஸாக ரூமுக்கு போயிட வேண்டியதான். அப்புறம் எழுந்து கேட்டாக்கா நான் எப்பவோ வந்துட்டேனேன்னு சொல்லிடலாம். ஏன் இல்லை? ஐயோ மாட்டோம். மணி என்ன ஆகுது, இப்போதான் வர? அது இல்லைம்மா, இன்னைக்கு காலேஜ் கடைசி நாள் இல்லையா, அதான். என்ன முத நாள் கடைசி நாள்? பரீட்சை முடிஞ்சா வீட்டுக்கு வரணுமா இல்லையா? உன்னை விட சின்னவ தானே, அவள் பரீட்சை முடிஞ்ச உடனே நேரா வீட்டுக்கு வரல. உனக்கு என்ன பசங்க கூட பேச்சு வேண்டி கிடக்கு? அம்மா அவள் ஃபர்ஸ்ட் இயர் தாம்மா படிக்கிறா, அவளுக்கு ஒன்றும் கிடையாது. அவள் மண்டே கூட போய் பசங்களை பார்த்துக்குவா. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸை இதுக்கப்புறம் நான் எப்பம்மா பார்ப்பேன்? ஆமாம் ஆமாம் ஆமாம், பொல்லாத ஃப்ரெண்ட்ஸு. அப்படி என்னதான் பேசுவீங்க நீங்களா? வந்து அது வந்துமா, அம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ போய் முதல்ல சாப்பிடு.
அம்மா எனக்கு சாப்பாடு வேண்டாம். ஏய் என்னத்தை சாப்பிட்டு வந்த? சாப்பாடு வேணான்ற உனக்கும் சேர்த்து தானே சாப்பாடு செஞ்சேன். இதுதான் உங்ககிட்ட பிடிக்காத விஷயம். ஐயோ அம்மா வேற கோவமாயிட்டாங்க. இல்லைம்மா இல்லைம்மா நான் சாப்பிட்றேம்மா, இதோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து சாப்பிட்றேம்மா. ரித்தி என்ன பண்ணுறா? அவ அந்த பசங்களோட வெளியில விளையாடிட்டு இருக்காம்மா. சரி சரி நீ போய் சாப்பிடு, நான் கொஞ்சம் படுக்கிறேன். அம்மா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நீ போய் சாப்பிடு ஃபர்ஸ்ட்டு. என்ன இந்த ஐஸு விளக்கு வச்சு அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கிறா? பொம்பளை புள்ளைய லட்சணமா அம்மாவுக்கு கூட மாட ஏதாவது உதவி செய்வோன்ற எண்ணமே இல்லை இவளுக்கு. அந்த சின்ன குட்டி பாரு எவ்வளோ பொறுப்பாக டீ போட்டு வச்சுட்டு என்னை எழுப்புது. ஐசே இது சரிப்பட்டு வராது.
ஏண்டி ஏதாவது ஒரு டிவியாவது வைக்கிறியா? மாத்திக்கினே இருக்கிற. ஐயா ஒரு டிவி தான் இருக்குது நம்ம வீட்டில். என்னடி பரிகாசம் பண்ற? உங்க அப்பா வந்தா சொல்லவா? ஆ சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. உங்க அப்பா உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுக்கிறான். போங்க. ஆ ரெண்டு பேரும் வீடு போடுங்க. இங்கே உட்காந்துக்கின்னு சிரிச்சு காட்டின்னு இருக்கிறாளுங்க. ஆயா சும்மா இரு, சின்ன குழந்தைங்கள போய் இப்படி சொல்கிற? குழந்தைங்களா இதுங்க பிசாசுங்க, பெரியவங்கன்னு ஒரு மட்டை மரியாதை இல்லாமல் அது என்ன? இரு இரு அமுதாக்கா கிட்ட சொல்கிறேன், உங்கள் பொண்ணை எங்கள் ஆயா திட்டினாங்கன்னு. அவ்வளோதான் உங்களை. அவள் வாயில மாட்டினா அவ்வளோதான். நாளைக்கு என் பொண்ணு வருவா, அவள் வந்ததும் இருக்கு உனக்கு. நானும் அவங்களுக்கு பயப்பட மாட்டேன், தெரியல உங்களுக்கு. போடி. குரங்கு கையில் மாட்டின பூமாலையாட்டம் அதை பொத்தனை போட்டு அமர்த்திக்கிட்டே கிடக்கறான். ச்சே.
ஏய் ஐசே, ஏ ஐசே, என்னடி இவ இப்படி தூங்குறா?
எங்க எவளையும் காணா? அந்த காலத்தில் நாங்கெல்லாம் சாயங்காலம் ஆச்சுன்னா எல்லாரும் கூடி உக்காந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்போம். மொத்தமாக ஒருத்தி தான் வெளியே இருப்பா, அவளையும் காணா. ஐயோ இவளா?
அம்மா தேஜ் இங்கே தானே இருக்கா?
ஆமாம்மா, இங்கே தான் ரித்திகா கூட தான் இருக்கிறா. ஆ நான் இங்கே பக்கத்தில் கடைக்கு வரைக்கும் போகிறேன், இங்கே இருக்கட்டும் பாப்பா, வீட்டுக்கு இப்போ அனுப்ப வேண்டாம். ஆ இதெல்லாம் நீ சொல்லணுமா, நம்ம வீட்டு புள்ள, அதான் நாங்கள் பத்திரமா பார்த்துப்போமா. ஆ அப்புறம் எப்போ உங்கள் பொண்ணு வராங்க? நிச்சயதார்த்த தேதியெல்லாம் குறிச்சிட்டிங்களா? இல்லைம்மா, இன்னைக்கு வரதா சொன்னா என்னன்னு தெரியல, நாளைக்கு வருவான்னு நினைக்கிறேன்.
ஆ சரிம்மா, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா. யார் வீட்டையாவது போய் கடைங்கன்னு புள்ளைய விட்டுட்டு கடைக்கு போகிறா பாரு இவ்வளோ. இவங்க புள்ள பார்த்துக்கோங்க, நம்ம பார்த்துக்கணும். அடியே முத்தம்மா, எங்கடி இருக்கிற?
என்ன கத்து கத்துற? எங்கன்னா அசைஞ்சு கொடுக்கறாள பாரு. அடியே ஐசு, என்னம்மா? ஏண்டி காலேஜுக்கு தானே போயிட்டு வந்த, இன்னும் களை பறிக்க போயிட்டு வந்த மாதிரி இப்படி தூங்குற? இல்லைம்மா, அது வந்து அரை மணி நேரம் ஐஸ் ஐஸ்னு கத்துறேன், அசைஞ்சு கொடுக்க மாட்டேறேன். அப்படி என்னடி உனக்கு தூக்கம்? இதே மாதிரி போற இடத்துல போய் தூங்கணும்னு வச்சுக்கோ, உங்க அத்தை நல்லா வச்சு குத்துவா. அம்மா எக்ஸாம்க்காக படிச்சதுல ரெண்டு நாளா தூங்கவே இல்லைம்மா சரியா, அதான் அப்படியே ரொம்ப தூக்கம் வந்துடுச்சு. எதை கேட்டாலும் இதை ஒன்று சொல்லிடு. உன் தங்கச்சிக்காரி தான் எக்ஸாமுக்கு படிச்சா, அவன் என்ன ஒன்ன மாதிரியே தூங்கிட்டு திரியறா? வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது. இப்படிலாம் இருந்தேன்னு வச்சுக்கோ ஒன்றுமே பண்ண முடியாது ஐசே, ரொம்ப கஷ்டம், புரிஞ்சுக்கோ. ஐயோ அம்மா என்ன இவ்வளோ கோவமா இருக்காங்க. இப்படியே போச்சு நம்ம பிளான் அவ்வளோதான். போய் காலில் விழுந்துட வேண்டியதான். அம்மா தாயே என்ன மன்னிச்சிடுங்க. என்ன இவ காலில் விழுந்துட்டா? எழுந்துருடி சும்மா. முதல்ல என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க சொல்லுங்க, அப்பதானே ஏந்திருப்பேன். சரி மன்னிச்சிட்டு எழுந்துரு எழுந்துரு. என்னடி கால்லெல்லாம் விழுற? என்னால உனக்கு ஏதாவது காரியம் ஆகணுமா? என்ன கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைம்மா, நான் பண்ணது தப்பு தானே. சாயங்கால நேரத்தில் இப்படிலாம் தூங்கலாமா? தப்பு தாம்மா. ஆ ஏதோ சொல்கிற, புரிஞ்சு நடந்துக்கிட்டா உனக்கு நல்லது. நாளைக்கு உங்கள் அத்தை வராங்க, அந்த நேரத்தில் இந்த மாதிரி சுடிதாரெல்லாம் போட்டு நிற்காத, நல்ல புடவையாக எடுத்து கட்டணும் சொல்லிட்டேன். அப்போ வந்து என்கிட்ட ப்ளவுஸு சரியில்லை அது இதுன்னெலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அப்புறம் அப்பா உன்னை திட்டுவார். இப்போ ஏம்மா அவங்க வராங்க? ஏய் என்னடி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குற? போம்மா, எனக்கு கொஞ்ச நாள் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா? என்ன தண்ணி உனக்கு பிரச்சனை? நீ படிச்சுட்டு இருக்க, அதனால கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன். இப்போ தான் படிச்சு முடிச்சிட்டல, அப்புறம் என்ன உனக்கு? அதை பற்றி தாம்மா உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். கொஞ்சம் உட்காருமா. ஐயோ உன்கிட்ட நான் பேச்சு வச்சுக்க மாட்டேன். இப்படி சொன்னாலே நீ ஏதாவது வில்லங்கமாக தான் சொல்லுவேன். நான் போகிறேன், எது வந்தாலும் நீ போய் உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கோ. என்னை வம்பல மாட்டி விடுறதுக்குன்னு இவ இருக்கிறா. அம்மா இல்லைம்மா, போய் சொன்ன வேலையை பாட்டி போடி. அம்மா இப்போ நீ நிற்கல, அப்புறம் ஐயனார் துணை சீரியலில் நடந்த மாதிரி தான் நம்ம வீட்லேயும் நடக்கும். என்னடி சொல்ற? ஏண்டி நீ ஒரு முடிவோட தான் இருக்கியா? என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? நீங்க தான் யாருமே என் கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்டீங்க. எனக்கு பிடிக்காததை ஏன் செய்யறீங்க? என்ன தாண்டி உன் பிரச்சனை? ஏன்டி என்னை இப்படி பாடா படுத்துற? நீ ஒரு நிமிஷம் இங்க உட்காருமா, உங்ககிட்ட நிறைய நான் பேச வேண்டியது இருக்குது, இங்க உட்காரு.
அரே வெளியே காணா, எங்கே தான் போனாலுங்க? ஏய் மொத்தமா.
யாரு?
நான் தாண்டி.
ஆ வாக்கா வா.
இந்த நேரத்தில் என்ன தூங்குற?
கால் வலிக்குதேன்னு கொஞ்சம் படுத்தேன், அப்படியே தூங்கிட்டு இருக்கிறேன். வாங்க வாங்க, இதை அப்படியே உட்காருங்க.
என்னடி வீட்டில் யாரும் இல்லை, எங்கே போனாங்க எல்லாரும்?
பசங்க டியூஷனுக்கு போய்க்குதுங்க, மருமவ அதை மாவு அரைச்சிட்டு வரேன்னு போயிருக்கிறா.
வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறதுனால ஒரே அடைஞ்ச மாதிரி இருக்குது, அதான் ஒரு எட்டு இப்படி வந்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ சரிக்கா, இதை தண்ணி எடுத்துட்டு வருவா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் விடு. சரி இந்த டிவியை கொஞ்சம் போடுமா.
அதானே, ஏதோ காரியம் ஆகணும்னா தான் இந்த பக்கம் வருவா. இதை எப்படி அமுக்கணும்னு எனக்கு தெரியாது, பிள்ளைங்க தான் அமுக்கி கொடுக்கும், நான் பார்ப்பேன்.
அடச்ச என்னடி உனக்கும் தெரியாதா?
நீ வேணா போட்டு பாரு, எனக்கு தான் தெரியலல்ல.
நமக்கே ஒன்றும் தெரியாது, இதை நாம் எங்கேருந்து அமுக்கிறது? சரி விடு, வேணாம். எதுக்கு தெரியாமல் எதையாவது அமுக்கி ஏதாவது ஆச்சுன்னா உன் மருமக வாயில நம்மளால விழ முடியாது.
அந்த அளவுக்கு தான் நான் அதை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்கிறது கிடையாது.
சரி, நான் போய் ராசாத்தி வீட்டில் போய் பார்க்குறேன்.
இப்போ எதுக்கு நீ ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கிற? என்ன உன் தேதி?
அது இல்லடி, அந்த 7 மணி நாட கடைசி வாரம், அதை பார்க்கலான்னு பார்த்தா எங்கள் வீட்டில் இருக்கிற குரங்கு ஒன்று ஒன்றா மாற்றிக்கின்னு கிடக்குது. எங்கன்னா ஒன்றா வச்சு தொலைய மாட்டேங்குது. அதான் சத்தம் போட்டுட்டு வந்துட்டேன்.
ஏ சின்ன பிள்ளைங்க கிட்ட என்ன உனக்கு கோவம்? உன் மருமகிட்ட சொன்னா அவ செய்ய போற.
ஆமாம், அவள் பெரிய இவ, அவகிட்ட நான் சொல்லி அவள் செய்யணும். இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறா. அவள் எங்கன்னா ஏதாவது கேட்குறாளா? சே
சரி விடு, ஒரு நாடகம் தானே, அதை அடுத்த நாள் போடுவாங்கல்ல, அதில் பார்த்துக்க. இதுக்காக எதுக்கு கோவப்பட்டுக்கிற?
எல்லாம் நான் பெற்று வச்சுக்கிறவனை சொல்லணும். ரொம்ப செல்லம் கொடுக்குறான் அந்த சின்னதுக்கு. அது எங்கே போய் யார்கிட்ட அடி வாங்க போதோ.
ஏ பேத்திய போய் எப்படி சொல்றீங்க?
அதுவா, அது எனக்கு பேத்தியாது, அது ஊரான ஊர்கிழவியது. அப்படியே என் மாமியாரை உரிச்சு பிறந்திருக்கு. என்னை பாடா படுத்துது. அதான்.
அப்புறம் பெரிய கதை என்ன? தேதி குடிச்சிட்டீங்களா இல்லையா?
இன்னைக்கு தாண்டி பரீட்சையே முடிஞ்சது. நாளைக்கு என் மவ வரேன்னு சொல்லியிருக்கா. வந்து அதுக்கப்புறம் தான் பேசி முடிவெடுப்பாங்க.
இதுல என்ன புதுசா முடிவு எடுக்கணும்? அதான் எல்லாம் நீங்க ஏற்கனவே பேசுனது தானே.
ஆமாம்மா, ஏற்கனவே பேசுனது தான். இருந்தாலும் நல்ல நேரம் நாள் கிழமெல்லாம் பார்க்கணும்ல, அதுக்கு தான் நாளைக்கு வரா.
ஆனாலும் உன் பொண்ணு முடிவெடுத்தா எடுத்தது தான், அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டா.
அது எப்படி விட்டு கொடுப்பா? அவள் அண்ணன் மேலே அவளுக்கு கொல்ல பாசம். அண்ணன் பொண்ணு, அந்த பிள்ளைய அவள் வெளி இடத்துல கட்டி கொடுக்க விடுவாளா? யாராக இருந்தாலும் அப்படித்தான் யோசிப்பாங்க. என் பொண்ணும் அதை தான் யோசிக்கிறா.
உன் மருமகளுக்கு இதுல இஷ்டம் இல்லை போல இருக்குதே.
ஆமாம்மா, அவளுக்கு அவள் அண்ணன் பையனுக்கு கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் என் பொண்ணுக்கிட்ட அதெல்லாம் நடக்காது. ஐஸு என் பேரன் கிரிசுக்கு தான்.
எப்படியோ கல்யாணம் பண்ற பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தா நமக்கும் சந்தோஷம்தான். ஏடி, நீ தான் படிச்சு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன. இப்போ வந்து எனக்கு கிருஷ்ண கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்லைன்னு சொல்ற. இதை உங்க அத்தை சொன்னா ஏத்துக்கவே மாட்டாடி. அம்மா, அது நான் கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்காக பொய்யா சொன்னேன். அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாம் சேர்ந்து கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுறேன்னு சொன்னீங்க. அதை தள்ளி போட எனக்கு வேற வழி தெரியல, அதனால அப்படி சொன்னேன். அம்மா, நான் உன் பொண்ணு தானம்மா, என் மனசை புரிஞ்சு எனக்காக உதவி செய்ய மாட்டியாம்மா? எனக்காக அப்பா கிட்ட நீ தானம்மா பேசணும். ஆனால் நீயே என்னால் முடியாதுன்னு சொன்னா நான் எங்கம்மா போவேன்? ஏண்டி, நீ வேற யாரையாவது விரும்புறியா என்ன? இதை தவிர்த்து வேற எந்த கேள்வியுமே உங்களாலலாம் கேட்கவே முடியாதா? அப்படிலாம் இல்லைம்மா, நீங்கள் வெளியில கூட மாப்பிள்ளைய பாருங்க, ஆனால் எனக்கு கிரிஷ் வேண்டாம். ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏ உங்கள் அத்தைக்கார்கிட்ட இதெல்லாம் சொன்னா அவ ஏற்றுக்கவே மாட்டா. நான் என்னதான் பண்ண போறேனோ தெரியலையே. அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. ஒரு அம்மாவா நீ தான் அப்பா கிட்ட இதெல்லாம் பேசணும். எனக்கு வேற வழி தெரியல. இல்லை ஐநா துணை சீரியல் தான். அப்படி போட்டேன்னு வச்சுக்கோயேன், சிவில் அந்த பக்கம் திரும்பிடும். என்னடி ரொம்ப பயமுறுத்துற? என்ன நீ சொன்னா எல்லாத்துக்கும் நான் கேட்டு பயந்துருவேன்னு நினச்சிட்டு இருக்கியா? உனக்காக தான் போன தடவை உங்கள் அப்பா கிட்ட பேசி உனக்கு டைம் வாங்கி கொடுத்தேன். இப்போ என்னன்னா பிடிக்கவே இல்லைன்ற. இதை நீ முன்னாடியே சொல்லியிருக்கணுமா இல்லையா? நாளைக்கு உன் அத்தை வர்றது நிச்சய தேதியை குறிக்கத்தான். அம்மா அம்மா வேண்டாம்மா, ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ். சரி சரி, அழுது ஊரை கூட்டாத. நான் உங்கள் அப்பா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், ஆனால் முடிவு உங்கள் அப்பா கையில் தான். உன்னோட பெஸ்ட்டை கொடுமா ப்ளீஸ். எனக்காக நீ கொஞ்சம் 100% இல்லை 200% எனக்காக பேசுமா.
அக்கா அக்கா இந்த பாட்டு வைங்க, எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
ஐயா, இது மொக்க பாட்டுக்கா.
இது மொக்க பாட்டுன்னு உனக்கு தெரியுமா? அப்படி.
ஆமா, இது மொக்க பாட்டு தான்.
இன்னொரு தடவை ஏதாச்சும் சொன்ன வாயிலே குத்திடுவேன்.
ஆ, குத்து குத்து பாப்போம். நீ குத்திய நான் குத்திய பார்க்கலாமா? வாடி.
ஏய் ஒண்ணா
கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சும்மா இருங்க.
செல்வியே.
அப்பா, ஆ வாங்கப்பா.
அம்மா எங்கம்மா?
அப்பா, அம்மா மேலே அக்காவோட பேசிட்டு இருக்காங்கப்பா.
இந்தா இதெல்லாம் உள்ள வை.
ஆ சரிப்பா.
தேஜு, பிரகதி எப்படி இருக்கீங்க?
நான் வீட்டுக்கு போறேன்.
ஏ பாத்துமா, நம்ம என்ன பார்க்க அவ்வளவு கொடூரமாவா இருக்கோம்? இந்த பிள்ளைங்க இப்படி ஓடுதுங்க.
என்னாச்சுப்பா?
இல்லைம்மா, இந்த பிள்ளைங்க ரெண்டும் என்னை பார்த்தா அப்படி ஓடுதுங்க.
அப்பா, நீங்கள் வரதுக்கு முன்னாடி ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடந்ததுங்க.
என்னை பார்த்ததும் அப்படி அமைதியாக ஓடி போயிடுச்சுங்க. ஒரு எட்டு போய் பாரு, பிள்ளைங்க ரெண்டும் வீட்டுக்கு போய்க்குதான்னு பாரு.
ஆ சரிப்பா.
சரி சரி, நான் பேசி பார்க்குறேன். முதல்ல அழுகிய நிறுத்து. நீ எனக்காக பேசுறேன்னு சொன்னல, அதுவே போதுமா. இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொன்னதெல்லாம் செய். ப்ளவுஸ்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து வச்சுக்கோ. ம் ம் சரிம்மா. ம், இவங்க நம்ம சொன்னதெல்லாம் புரிஞ்சுப்பாங்களா? நமக்காக அப்பா கிட்ட பேசுவாங்களா? ஒன்றும் தெரியல. நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை.
போனாலுங்க. சரி, வீட்டுக்கே போய் பார்ப்போம்.
விலைவாசியெல்லாம் ரொம்ப ஏறி போச்சு, எப்படி தான் சமாளிக்கிறதுனே தெரியல.
எதுவும் வாங்க முடியல. இந்த பையில இருக்கிற பொருள் 2000 ரூபான்னு சொன்னால் நம்ப முடியுமா?
இன்னும் குறை காலத்துக்கு என்னென்ன நிலைமை மாறப்போதோ.
ஆ அமுதக்கா, நீங்கள் என்ன இங்கே? நீங்கள் வீட்டில் இல்லையா?
ஏம்மா?
தேஜு வீட்டுக்கு போயிருக்கா, நீங்கள் எங்கே இருக்கீங்க அதான் கேட்குறேன்.
வீட்டுக்கு போயிருக்கா? நான் கடைக்கு போகிறேன், பாப்பாவை நான் வர வரைக்கும் பார்த்துக்கோங்கன்னு உங்கள் ஆயக்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்.
ஆயா கிட்ட சொல்லிட்டு போனீங்களா? ஆயா என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
அட ஏமா, நான் தான் சொல்லிட்டு போனேன். சரி நவரு, நான் போய் பார்க்குறேன்.
நானும் வரேன்க்கா.
ஆ வந்துட்டீங்களா? வந்து ரொம்ப நேரம் ஆகுதோ?
என்ன உன் பொண்ணுக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கிற? அப்படி என்னதான் பேசுங்க அம்மாவும் பொண்ணும்?
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் விடுங்க. வாங்கிட்டு வர சொன்னேன், அதெல்லாம் கரெக்டாக வாங்கி வந்தீங்களா இல்லையா?
ஆ எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், உள்ளே வச்சிருக்கா பாரு, போ எடுத்துக்கோ. அம்மா எங்க? ரொம்ப நேரமாக காணோம்.
ஆ தெரியலையே, இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்து எல்லாரும் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கள நான் கவனிக்கவே இல்லை.
சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். நீ எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாரு. ஏதாவது இல்லைன்னா இப்பயே சொல்லிடு, அப்புறம் காலையில என்னை போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்காத.
ஆ சரி சரி, நான் அதை போய் பார்க்குறேங்க. ஆ ஆமாம், ரித்தி எங்க?
அவ பசங்க ரெண்டும் வீட்டுக்கு போச்சான்னு பார்த்துட்டு வர போய்க்கிறா.
ம் சரிங்க. ரித்தி!
ஆ என்ன மாதோ வரேன். அக்கா இருங்கக்கா, அம்மாட்ட போய் சொல்லிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ரித்தி, நான் போய் பார்த்துக்கிறேன், நீ வீட்டுக்கு போ.
ஐயோ, அமுதாக்கா வேற ரொம்ப கோவமா போறாங்க. இந்த ஆயா ஏதாவது சொல்லிட்டு போச்சா பாரு.
ரித்தி, அந்த வரமா. எவனும் ஒரு குரலுக்கு ஏன்னு கேட்கறதே கிடையாது. ஏண்டி எங்க தாண்டி போன?
ஏண்டி நான் ஒருத்தி இங்க கத்திக்கிட்டு கிடக்குறேன், நீ எதுவுமே சொல்லாம போற?
அம்மா, தேஜு நம்ம வீட்டில் வந்து விளையாடிட்டு இருந்தால.
ஆமா, இப்போ என்ன அதுக்கு?
அப்பா வந்த உடனே அப்பா பார்த்து பயந்து ரெண்டும் வீட்டுக்கு ஓடிடுச்சுங்கம்மா.
சரி, வீட்டுக்கு தானே போனாலுங்க, என்ன இப்போ அதுக்கு?
அது இல்லைம்மா, அமுதாக்கா மளிகை ஜாமான் வாங்க கடைக்கு போயிருக்காங்க. போகும்போது ஆயாக்கிட்ட தேஜு இங்கேயே இருக்கட்டும், நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ என்ன தாண்டி ஆச்சு?
ஆ, அவள் அப்பா பார்த்து ஓடிட்டா. அமுதாக்கா இப்போ தான் வராங்க.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, இந்த ஆயா என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா, தேஜுவை வீட்டுக்கு அனுப்பாத அவங்க அம்மா கடைக்கு போயிருக்காங்கன்னு? இந்த ஆயா எதுவுமே சொல்லலம்மா.
ஏண்டி ஒவ்வொருத்தையும் மாத்தி மாத்தி என் உசுரை வாங்குறீங்களேடி. கடவுளே, அந்த பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது.